Neeya Naana episode மூலமா சோசியல் மீடியால இன்னைக்கு ஃபுல் ட்ரெண்டிங்ல இருக்குது நம்ம badavagopi தான். இவர் ஒரு ஸ்டாண்டப் காமெடியனா பலரால் அறியப்பட்டாலும் இவர் பெர்ஃபார்ம் பண்ண தரமான அஞ்சு கேரக்டர் பத்தி இந்த வீடியோல பேச போறோம். இதுல நாலாவதா சொல்ல போற கேரக்டர் உங்க எல்லாருக்கும் ரொம்பவே கனெக்ட் ஆகுங்க. இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போற படம் சென்னை டுவெண்ட்டி எயிட். நம்ம ஏரியாலலாம் கிரிக்கெட் விளையாடும் போது ஒரு அண்ணன் நம்மளை கமெண்ட்ரி பண்ணி கலாய்ச்சிட்டு இருப்பார்ல, என்னடா விளையாடுறா அப்படின்ற மாதிரி. அந்த கேரக்டர் தாங்க badavagopi இந்த சென்னை டுவெண்ட்டி எயிட் படத்துல. மேட்ச் ரொம்ப சீரியஸா டென்ஷனா போயிட்டு இருக்கும்போது ஒரு பஞ்ச் ஒன்று அடிப்பாரு. நம்ம சுமார் முஞ்சி குமாரை பார்த்து ஐஸ்வர்யா ராய் எப்படி I love you சொல்றது கஷ்டமோ அதே மாதிரி தான் இந்த மேட்சை சார்க்ஸ் டீம் ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்னு ஒரு பயங்கரமான அல்டிமேட் ஃபன் பண்ணியிருப்பாரு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இவர் one of the O G commentary அப்படின்றத தாராளமாக சொல்லலாம். ரெண்டாவதா சொல்ல போற படம், நீங்க நிஜமாவே உங்க டியூஷன்ல திட்டு வாங்கியிருந்தாலும் சரி, இல்ல ஸ்கூல் டைம்ல உங்க க்ரஷ் கிட்ட இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணி பல்பு வாங்கியிருந்தாலும் சரி, இந்த கேரக்டர் உங்களுக்கு பயங்கரமா கனெக்ட் ஆகும். த்ரீ படத்துல இவர் டியூஷன் மாஸ்டரா பயங்கரமா கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பாரு. அதுவும் குறிப்பா அந்த சாக் பீஸை தூக்கி அடிச்சுட்டு இதுக்கு ஒன்னாயிரம் ரூபா கட்டிட்டு போடா அப்படின்னு சொல்றதெல்லாம் டிபிக்கல் டியூஷன் வாத்தியாரோட ஒரு மேனரிசம் தான்.
எருமை மூணு மாசமா ஃபீஸ் கட்டல, அந்த சாக் பீஸ் காசு ஒன்னாயிரம் ரூபாய்ங்கடா. நான்லாம் டியூஷன் வரதே பெரிய விஷயம் சார்.
மூணாவதா கேடி என்கிற கருப்புதுரை. வழக்கமா எப்பவுமே காமெடி ரோல்ஸ்ல கலக்கிட்டு வர இவருக்கு ரொம்பவே வேரியேஷன் கொடுத்த படம் தான் இந்த படம். இந்த படத்துல ஒரு கோவில் குருக்களா நடிச்சிருப்பாரு. வழக்கமான டெம்ப்ளேட்ஸ் எதுவுமே இல்லாம ரொம்பவே ஷட்டிலா, சைலண்டா, காமா, ஒரு மெச்சூர்டா வாய்ஸ் மாடுலேஷன்ல சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. இவருடைய ஆக்டிங் கரியர்ல இந்த படம், இந்த கேரக்டரானது ஒரு ஒன் ஸ்டெப் அஹெட் அப்படின்றத தாராளமா சொல்லலாம். நாலாவதா நான் சொன்னேன் இல்லையா, நம்ம எல்லாருக்குமே பயங்கரமா கனெக்ட் ஆக போற ஒரு கேரக்டர் அப்படின்னா தளபதி விஜய் சொல்லியிருந்தாருல, வாழ்க்கைன்றது ஒரு வட்டம் அப்படின்னு. அது நிஜமாவே உண்மைதான் போல. ஏன் சொல்றேன் அப்படின்னா, சமீபத்துல இந்த neeya nana எபிசோட் பார்க்கும்போது இவரும் கோபிநாத்தும் மோதிக்கிட்டப்போ எல்லாருக்கும் மைண்ட்ல ஒரு ஒரே மீம் டெம்ப்ளேட் என்ன அப்படின்னா, this is a classic அப்படின்ற ஒரு டெம்ப்ளேட் ஞாபகம் வந்திருக்கும். காரணம், நிமிர்ந்து நில் படத்துல இவர் டிசைன் சீனுவா ஒரு கலக்கு கலக்கியிருப்பாரு. அங்கேயும் கோபிநாத்துக்கும் இவருக்கும் ஒரு விவாதம் ஏற்படும். அது ரொம்பவே அல்டிமேட்டா இருக்கும். இதுவும் டிசைன்ல இருக்கு போல. சரி, அஞ்சாவதா என்ன படம் அப்படின்னு பார்த்தோம்னா நான் சிரித்தால். விவேக் சார் மீசையை முறுக்கு படத்துல ஹிப்ஹாப் ஆதிக்கு அப்பாவா நடிச்சு ரொம்பவே நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணியிருப்பாரு. அதுக்கு எந்த வகையிலுமே குறைச்சல் இல்லாம இந்த நான் சிரித்தால் படத்துல இவரும் அப்பா கேரக்டரை ப்ளே பண்ணியிருப்பாரு. குறிப்பா ஒரு சீன்ல ஹிப்ஹாப் ஆதிக்கு ஐடி வேலை போயிருக்கும். வேலை போனதுக்கு அப்புறமா டிப்ரெஷனா பைக்ல வரும்போது இவர் பையன் கிட்ட ஒரு விஷயம் பேசுவாரு.
வேலை தானடா போச்சு, நான் உயிரா போச்சு.
நிஜமாவே ஒவ்வொரு பையனுக்குமே my dad is my hero அப்படின்ற மொமெண்ட் தான்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.